தமிழ் யூடியூப் நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கம். இன்றைக்கு காணொளியில் நாம் பார்க்க போகிறது எட்டாம் திருமுறையில் அமைந்துள்ள மாணிக்கவாசக பெருமான் அருளி செய்த thiruvasagam த்தின் ஒரு பகுதியாக இருக்கிற Arulpathu அப்படிங்கிற பகுதியை நாம் பார்க்க போகிறோம். Arulpathu அப்படிங்கிற இந்த பகுதி இறைவனின் அருளை வேண்டி பாடியது அப்படிங்கிற பொருள் தான். இந்த Arulpathu அப்படிங்கிற பாடல் திருப்பெருந்துறையில் அருளி செய்யப்பட்டது. இந்த பாடலின் ஒவ்வொரு அடி இறுதியிலும் ஒவ்வொரு பாடலின் இறுதியிலும் அதெந்துவே என்ற அருளாயே அப்படின்னு வரும். இந்த அதெந்துவே அப்படிங்கிறதுக்கு என்ன பொருள் அப்படின்னா, இது அதிகமாக தமிழில் புழக்கத்தில் இல்லாத ஒரு சொல். ஆனால் இதை கன்னடத்திலும் மலையாளத்திலும் பயன்படுத்துகிறாங்க. கன்னடத்தில் இதனுடைய பொருள் அஞ்சாதே அப்படிங்கிற பொருளிலும், மலையாளத்தில் இது அதென்ன அப்படிங்கிற பொருளிலும், அருளோடு அழைப்பது போல அதென்ன அப்படிங்கிற மாதிரி பொருளிலும் வருகிறது. இங்கே நாம் அஞ்சாதே என்ற பொருளை தான் நாம் எடுத்துக்கொள்ளப் போகிறோம். இறைவனுடைய கருணையை, அருளை வீடு பேறு அடைவதற்காக வேண்டி பாடியது இந்த பாடலை. இது ஆன்மாக்களை மாயையிலிருந்து விலக்கி தூய்மை செய்வது அப்படிங்கிற பொருளை தான் இந்த பாடல் பத்து பாடல்களும் அமைந்திருக்குது. முதல் பாடலை நாம் பார்க்கலாம். சோதியே சுடரே சூழ் ஒளி விளக்கே சுரிகுழற் பனைமுலை மடந்தை பாதியே பரனே பால் கொள் வெண்ணீற்றாய் பங்கயத்து அயனும் மால் அறியா நீதியே செல்வ திருப்பெருந்துறையில் நிறைமலர் குருந்தம் மேவிய சீர் ஆதியே அடியேன் ஆதரித்து அழைத்தால் அதெந்துவே என்று அருளாயே. இது முதல் பாட்டு. இதிலே இறைவனை அவர் ஜோதி வடிவமாக சோதியே என்று குறிப்பிடுகிறார். இறைவனை ஒரு பெரும் ஜோதி வடிவமாக மாணிக்கவாசக பெருமான் குறிப்பிடுகிறார். அடுத்து சுடரே என்கிற வார்த்தை ஜோதி வடிவமாகவும் இருக்கின்றார். அதிலிருந்து கிளம்புகின்ற கதிர்கள் அதுவும் இறைவனுடைய தன்மையை உடையது அப்படிங்கிறதுனால அந்த கதிர்களை குறிப்பிடுகிறார். அது பூமிக்கும் இறைவனுக்கும் உடைய தொடர்பை குறிக்கிறது. அடுத்து சூழ் ஒளி விளக்கே, அது ஒளி விளக்காக இறைவனை கூறுகிறார். அதுவும் ஒவ்வொரு ஆன்மாக்களின் உள்ளத்திலும் இருக்கின்ற மாயையை அகற்றும் ஒளி விளக்காக இறைவன் இருப்பதாக குறிப்பிடுகின்றார். அடுத்த வரியிலே சுரிகுழற் பனைமுலை மடந்தை பாதியே, இங்கே உமாதேவியை குறிப்பிடுகிறார். சுருண்ட கூந்தலை உடைய உமாதேவியின் பாதியாக இருக்கின்றவனே என்று இறைவனை குறிப்பிடுகிறார். இதில் என்ன சிறப்பு என்றால், பொதுவாக இறைவனில் பாதியாக தேவி அமைந்திருப்பதாக நம்ம குறிப்பிடுவது உண்டு. ஆனால் இதிலே அம்மைக்கு முக்கியத்துவம் கொடுத்து உமாதேவியின் பாதியே என்று சொல்லுகிறார். அடுத்து பரனே, பரனே என்றால் மேலானவனே அப்படிங்கிற பொருள். பால்கொள் வெண்ணீற்றாய் அப்படின்னா பால் போன்ற நிறத்தை உடைய திருநீரை அணிந்தவனே. பங்கயத்து அயனும் மால் அறியா, தாமரை மலரில் வீற்றிருக்கின்ற பிரம்மனும் திருமாலும் அறிய முடியாத நீதியே அப்படிங்கிறாரு. நீதியே அப்படிங்கிற வார்த்தை பதம் எதனால பயன்படுத்துறாரு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இறைவனுடைய திருவிளையாடல்ல இரண்டு கதைகள் உண்டு.
பல இடங்களில் இறைவன் நீதி வடிவாக இருப்பதாக அமைந்திருக்கிறது. ஆனால் இந்த இரண்டு குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமென்றால், நீங்கள் திருவிளையாடலில் படம் பார்த்துருந்தீங்கன்னா அதில் ஒரு பாடலில் சிவலிங்கம் சாட்சி சொன்ன கதையும் பொய்யோ, மாமன் திருச்சபை முறை உரைத்த திருச்சபை குறை உரைத்த முறையும் பொய்யோ அப்படிங்கிற வரி வரும். இது இரண்டு திருவிளையாடல் பகுதிகள் குறிப்பிடுது. அதாவது ஒரு பெண்ணுக்கு நீதி வழங்குவதற்காக அங்கே வன்னி மரம், கிணறு, சிவலிங்கம் மூன்றும் சாட்சியாக அவளுடைய திருமணத்திற்கு இருந்திருக்கிறது. அவரே இறைவனே அங்கே காட்சி தந்து அவளுக்கு நீதியை வழங்குவதற்கு துணை புரிந்ததாக ஒரு கதை உண்டு. இன்னொரு கதையில் மாமன் வேடத்திலே வந்து மருமகனுக்கு சுற்றத்தாரிடமிருந்து அவனுடைய பொருட்களை எல்லோரும் பிடுங்கிக் கொள்கிறார்கள். அதை மீட்டு கொடுப்பதற்காக இறைவன் வந்து அருள் புரிகிறார். அதனால் எவர் எவருக்கு நீதி கிடைக்காமல் வேதனை உறுகின்றவர்களுக்கு அவர் நீதி வடிவமாக இருக்கிறார் என்ற காரணத்தினால் நீதியே அப்படின்னு சொல்கிறாங்க. செல்வ திருப்பெருந்துறையில் அப்படின்னா செல்வ வளம் பொருந்திய திருப்பெருந்துறை என்கிற இந்த ஊரிலே நிறைமலர் குருந்தம் மேவிய சீர் ஆதியே என்றால் குருந்த மலர்கள் மலர்ந்த மரத்தின் அடியிலே அமர்ந்து அவர் மாணிக்கவாசக பெருமானை ஆட்கொண்டார் இறைவன். அதனால அந்த குருந்த மரத்தின் அடியிலே அமர்ந்து சிறப்பாக ஆட்கொண்ட ஆதியே முதலானவனே அப்படிங்கிறாரு. அடியேன் ஆதரித்து அழைத்தால், நான் உன்னை ஆதரித்து அழைத்தால்னா விரும்பி அழைத்தால் அதெந்துவே என்று அருளாயே, அதென்ன அஞ்சாதே என்று அருள் புரிய வேண்டும் அப்படின்னு மாணிக்கவாசக பெருமான் குறிப்பிடுகின்றார். இந்த பாடலிலே மாணிக்கவாசக பெருமான் இறைவன் குருந்த மரத்தடியில் இருந்து தன்னை ஆட்கொண்ட நிகழ்வை மனதிலே இருத்தி இந்த பாடலை பாட ஆரம்பித்திருக்கிறார். அடுத்த பாடல், இரண்டாவது பாடலை நாம பார்க்கலாம். நிறுத்தனே நிமலா நீற்றனே நெற்றி கண்ணனே விண்ணுளோர் பிரானே ஒருத்தனே உன்னை ஓலமிட்டு அலறி உலகெல்லாம் தேடியும் காணேன் திருத்தமாம் பொய்கை திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அருத்தனே அடியேன் ஆதரித்து அழைத்தால் அதெந்துவே என்று அருளாயே. நிறுத்தனே அப்படின்னா இறைவன் கூத்தாடுகின்றவன் அப்படிங்கிற காரணத்தினால நடனம் ஆடுகிறவன், அதனால நிறுத்தனே அப்படின்னு சொல்கிறார். நிமலனே அப்படின்னா குற்றமற்றவன், ஏனென்றால் பிறருடைய குற்றம் எல்லாவற்றையும் நீக்கக்கூடியவன், அதனாலே இறைவன் குற்றம் அற்றவன், நிமலா அப்படின்னு அழைக்கிறாரு. நீற்றனே, உடல் முழுவதும் வெந்நீர் பூசி இருப்பதனால நீற்றனே. நெற்றி கண்ணனே, நெற்றியிலே கண் உடையவனே. விண்ணுளோர் பிரானே, வானத்தில் உள்ள தேவர்களுக்கெல்லாம் தலைவனே அப்படின்னு பொருள். ஒருத்தனே, இங்கே ஒருத்தனே அப்படிங்கிறதுக்கு பொருள் என்னன்னா ஒப்பற்ற ஒருவன், அவனை தவிர வேறு எவரும் அவனுக்கு இணை இல்லை அப்படிங்கிறதுனால ஒருத்தனே அப்படிங்கிறாரு. உன்னை ஓலமிட்டு அலறி உலகெல்லாம் தேடியும், உன்னை நான் கதறி அழுது உலகமெல்லாம் தேடி பார்த்தாலும் காணேன் அப்படிங்கிறாரு.
எல்லா இடங்களிலும் உன்னை ஓலமிட்டு அலறி தேடியும் காணேன். திருத்தமாம் பொய்கை திருப்பெருந்துறையில். ஆனால் திருப்பெருந்துறையிலே திருத்தமாம் பொய்கைங்கிறது அங்கே உள்ள ஒரு தீர்த்தம், அதுக்கு பேர். அந்த பொய்கையில் செழுமலர் குருந்தம் மேவிய செழித்த மலர்களை உடைய குருந்த மரத்தின் அடியிலே சிறப்பாக அமர்ந்திருந்த அருத்தனே, செல்வனே அப்படின்னு பொருள். அடியேன் ஆதரித்து அழைத்தால், நான் விரும்பி அழைத்தால் அதெந்துவே என்று அருளாயே, அஞ்சாயே அஞ்சாதே என்று நீ அருள வேண்டும் அப்படிங்கிறாரு. இதில் இந்த பாடலை உலகமெல்லாம் தேடி பார்த்தாலும் நீ கிடைக்காத நீ எனக்கு அருள் புரிந்தாய். காரணம் என்னன்னா, மாயைக்குள்ளே இருக்கிற உயிர்களால் இறைவனை காண முடியாது. அதனால் ஓலமிட்டு அலறி பார்த்தாலும் இறைவனை காண முடியவில்லை. ஆனால் மாயைக்கு அப்பாற்பட்ட மாயையிலிருந்து விடுபட்ட இறைவன் அருள் புரிந்தா அவங்கள அவரே வந்து ஆட்கொள்வார் அப்படிங்கிற கருத்து தான் இந்த பாட்டில் சொல்லப்படுது. அடுத்த பாடலை பார்க்கலாம். மூன்றாவது பாடலை. எங்கள் நாயகனே என்னுயிர் தலைவா ஏலவார் குழலிமார் இருவர் தங்கள் நாயகனே தக்க நற்காமன் தனதுடல் தழல் எழ விழித்த செங்கண் நாயகனே திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அங்கணா அடியேன் ஆதரித்தழைத்தால் அதெந்துவே என்று அருளாயே. இந்த பாட்டில் எங்கள் நாயகனே, எங்களுடைய தலைவனே அப்படின்னு பொருள். என்னுயிர் தலைவா, அதே பொருள் தான் எங்களுடைய தலைவன். ஏலவார் குழலிமார் இருவர் தங்கள் நாயகனே. இதில் இரண்டு பேர் யாரை குறிப்பிடுகின்றன? மலைமகளாகிய உமாதேவியும் சலமகளாகிய கங்கை தே கங்காதேவியையும் குறிப்பிடுகிறது. ஏலவார் குழலிமார் என மனம் பொருந்திய கூந்தலை உடைய இரண்டு பேர், இருவர் தங்கள் நாயகனே அவர்களுடைய நாயகனாக விளங்கியவனே விளங்குகிறவனே. தக்க நற்காமன் அப்படின்னா சிறப்பான அழகுடைய காமன் மன்மதன், அவனுடைய தனதுடல் தழல் எழ விழித்த அவனுடைய உடலிலே நெருப்பு எழும்படியாக விழித்த செங்கண் நாயகனே. இங்கே காமனை அவர் எரித்த விதம் சொல்லப்படுகிறது. சிவந்த கண்களையுடைய செங்கண் நாயகனே அப்படிங்கிறார். ஏன்னா கோபமாக விழித்து அவனை எரித்து சாம்பலாக்கிறார் ம மன்மதனை. அதனால இங்கே செங்கண் நாயகனே அப்படின்றாரு. திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அங்கனா. திருப்பெருந்துறை என்கிற இந்த தலத்திலே செழித்த மலர்களை உடைய குருந்த மரத்தின் அடியிலே சிறப்பாக அமர்ந்து எங்களை ஆட்கொள்ளக்கூடிய அங்கனா, அழகிய கண்களை உடையவனே. அங்கனா என்பதற்கு கருணை பொருந்திய கண்களை உடையவனே அப்படின்னு பொருள்.
அடியேன் ஆதரித்தழைத்தால் நான் விரும்பி அழைத்தால் அதெந்துவே என்று அருளாயே, அஞ்சாதே என்று நீ அருள் புரிய வேண்டும் அப்படிங்கிறாரு. இங்கே இறைவனுடைய இரண்டு தன்மைகள் பேசப்படுகின்றன. எரித்த தன்மை, அதாவது மன்மதனை அவர் தழல் எழ எரித்த தன்மை, அந்த இடத்துல அவர் செங்கண் நாயகன் அப்படின்னு அவர் குறிப்பிடுகிறாரு. ஆனால் அதே இறைவன் கருணையோடு அங்கணா அப்படின்னு, ஏன்னா இவருக்கு அருள் புரிந்த விதத்தை சொல்லும் பொழுது அவர்கள் இறைவன் மீது பக்தி கொண்டவர்களை அவர் அருள் புரிகிற விதத்திலே அங்கணா அப்படிங்கிற வார்த்தை பதத்தை உபயோகப்படுத்துகிறாரு. அடுத்த பாடலை பார்க்கலாம். நான்காவது பாடல். கமல நான்முகனும் கார்முகில் நிறத்து கண்ணனும் நண்ணுதற்கு அரிய விமலனே எமக்கு வெளிப்படா என்ன வியந்தழல் வெளிப்பட்ட என் தாய் திமில நான்மறை சேர் திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அமலனே அடியேன் ஆதரித்து அழைத்தால் அதெந்துவே என்று அருளாயே. இங்கே கமல நான்முகனும் அப்படின்னா தாமரை மலரில் வீற்றிருக்கின்ற பிரம்மனும், கார்முகில் நிறத்து கண்ணனும், கார்முகில் மேகம் போன்ற கருமேகம் போன்ற நிறத்தை உடைய திருமாலும், நண்ணுதற்கரிய அடைவதற்கு அரிய விமலனே குற்றமற்ற விமலனே, எமக்கு வெளிப்படா என்ன அவர்கள் இருவருமே உன்னை வேண்டிக் கொள்ள எங்களுக்கு வெளிப்பட வேண்டும் என்று வேண்டிக் கொள்ள வியந்தழல் வெளிப்பட்ட என் தாய், அதாவது பெரிய தழல் வடிவத்திலே பெரிய நெருப்பு வடிவத்திலே வெளிப்பட்ட எங்கள் தாய், அதாவது எங்கள் தாய் போன்றவனே. திமில நான்மறை சேர் அப்படின்னா நான்மறை அப்படிங்கிறது நான்கு வேதங்களை குறிக்கிறது. இங்கே திமில அப்படிங்கிறது முழங்கக்கூடிய ஒலிக்கக்கூடிய அப்படிங்கிற பொருள். நான்மறைகளும் ஒலிக்கக்கூடிய திருப்பெருந்துறையில் அந்த அந்த தலத்திலே எல்லோரும் நான்மறையை ஓதுவது வழக்கமாக இருப்பதனால அதை முழங்குகின்ற நான்மறை முழங்கக்கூடிய திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அமலனே, செழித்த மலர்களை உடைய குருந்த மரத்தின் அடியிலே அமர்ந்து அருள் புரிந்த அமலனே அப்படின்னா குற்றமற்ற எங்கள் இறைவனே, அடியேன் ஆதரித்து அழைத்தால் நாங்கள் நான் விரும்பி அழைத்தால் அதன் துவே என்ற அருளாயே, அதென்ன அஞ்சாதே என்று அருள் புரிய வேண்டும் அப்படின்னு சொல்கிறாரு இங்கே. அடுத்த பாடலை நம்ம பார்க்கலாம். ஐந்தாவது பாடல். துடிக்கொள் நேரிடையாள் சுரிகுழல் மடந்தை துணைமுலை கண்கள் தோய் சுவடு பொடிகொள்வான் தழலிற் புள்ளி போல் இரண்டு பொங்கொழி தங்கும் மார்பினனே செடிகொள்வான் பொழில் சூழ் திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அடிகளே அடியேன் ஆதரித்து அழைத்தால் அதெந்துவே என்று அருளாயே. துடிகொள் நேரிடையாள் அப்படிங்கிறது இங்கே உமாதேவியை குறிப்பிடுகிறது. உடுக்கை போன்ற இடையை உடைய உமாதேவியை குறிப்பிடுகிறது. சுரிகுழல் மடந்தை சுருண்ட கூந்தலை உடைய உமாதேவியின் துணைமுலை கண்கள் தோய் சுவடு, அவளுடைய மார்பகத்தின் கண்கள் தோய்கின்ற சுவடு இறைவனுடைய பொடிக்கொள்வான் அப்படின்னா திருநீறு பூசப்பட்ட இறைவனுடைய உடலிலே தழலிற் புள்ளி போல் இரண்டு, அதாவது ஒரு தழல்ல புள்ளி போல் இரண்டு புள்ளிகள் போல் இருக்கின்றதாம். பொங்கொழி தங்கு மார்பினனே, அப்படிப்பட்ட மார்பை உடைய சிவபெருமானே அப்படின்றாரு. இந்த இடத்திலே ஒரு புராண கதையை சொல்கிறாரு. அதாவது காஞ்சி நகரத்திலே உமாதேவி இறைவனை அடைய தவம் செய்கிறாள். அப்பொழுது அவள் மணலால் பிடித்த சிவலிங்கத்தை வழிபட்டு கொண்டிருக்கிறாள். அப்பொழுது இறைவன் சோதிப்பதற்காக வெள்ளம் வருகிறது. அந்த வெள்ளத்திலே சிவலிங்கம் கரைந்து விடுமோ என்று அதை அவள் இறுக பற்றி கொள் அணைத்து கொள்ளுகிறாள். அப்பொழுது அவளுடைய மார்பின் சுவடுகள் அந்த லிங்கத்திலே படிந்து விடுகிறது. அதைத்தான் இந்த இடத்துல அவர் மாணிக்கவாசக பெருமான் குறிப்பிடுகின்றார் இந்த புராண கதையை. இந்த இறைவனுக்கு அதனால் தழுவ குழைந்த நாதர் அப்படிங்கிற பெயர் உண்டு. அன்போடு வழிபாடு செய்தால் இறைவன் அவர்களை ஆட்கொள்கிறார் என்கிற கருத்து வெளிப்படுகிற புராண கதை இது. அப்படிப்பட்ட பொங்கொழி தங்கு மார்பினை ஒளி பொருந்திய மார்பை உடையவனே செடி கொள்வான் பொழில் சூழ் திருப்பெருந்துறையில் அப்படின்னா பல செடிகள் நிறைந்த சோலையை உடைய திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அடிகளே, குருந்த மரத்தின் செழித்த மலர்களை உடைய குருந்த மரத்தின் அடியில் இருந்து அருள் புரிந்த சீர் அடிகளே. அடிகளே என்ற முனிவர்களை அடிகள் என்று குறிப்பிடுவது வழக்கம். இங்கே பற்றற்றவன் இறைவன் அப்படிங்கிறதுனால அடிகளே அப்படின்றாரு. அடியேன் ஆதரித்து அழைத்தால், நான் விரும்பி அழைத்தால் அதென்துவே என்று அருளாயே, அதென்ன அஞ்சாதே என்று அருள் புரிய வேண்டும் அப்படின்னு குறிப்பிடுகிற அடுத்த பாட்டை நம்ம பார்க்கலாம். ஆறாவது பாடல். துப்பனே தூயாய் தூய வெண்ணீரு துதைந்தெழு துளங்கொளி வைரத்து ஒப்பனே உன்னை உள்குவார் மனத்தின் உருசுவை அழிக்கும் ஆரமுதே செப்ப மாமரை சேர் திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அப்பனே அடியேன் ஆதரித்தழைத்தால் அதெந்துவே என்று அருளாயே. இங்கே துப்பனே அப்படின்னா இங்கே பவழத்துக்கு துப்பு என்றால் இங்கே பவழத்தை குறிக்குது. பவழம் போன்றவனே, அதாவது சிவந்த நிறத்தை உடையவனே, தூயாய் தூய்மையானவனே, தூய வெந்நீரு துதைந்து அப்படின்னா தூய வெந்நீரை உடம்பு முழுவதும் பொருந்தி இருக்குமாறு அணிந்தவன். விளங்கொளி வைரத்து ஒப்பனே, ஒளி பொருந்திய வைரத்துக்கு ஒப்பானவனே. உன்னை உள்குவார் மனத்தின் ஒரு சுவை அழிக்கும் ஆரமுதே, உன்னை மனத்திலே நினைக்கின்றவர்களுடைய மனதிற்கு ஒரு சுவை சுவை அளிக்கக்கூடிய ஆரமுதே, அமுதம் போன்றவனே. அதாவது சுவை, ஒரு சுவை என்பது நாக்குக்கு தான் தெரியும். இங்கே மனதிற்கு தெரிகின்ற ஒரு சுவை, இறைவனை நினைக்கும் பொழுதெல்லாம் தித்திக்கின்ற அந்த சுவையை இங்கே மாணிக்கவாசக பெருமான் குறிப்பிடுகிறார். செப்ப மாமரை சேர் திருப்பெருந்துறையில் அப்படின்னா மாமரைகள், அதாவது வேதங்கள் ஒலிக்கக்கூடிய திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அப்பனே, மலர்கள் நிறைந்த குருந்த மரத்தின் அடியிலே இருந்து அருள் புரிகின்ற அப்பனே, எங்கள் தந்தையானவனே, அடியேன் ஆதரித்தழைத்தால், நான் விரும்பி அழைத்தால் அதெந்துவே என்று அருளாயே, அஞ்சாதே என்று நீ அருள வேண்டும் அப்படிங்கிறாரு. நினைப்பவர் உள்ளத்திலே இறைவன் தித்திக்கின்றவன், ஆரமுது போன்றவன் அப்படிங்கிறத இந்த பாடல் குறிப்பிடுகிறது. அடுத்து ஏழாவது பாடலுக்கு போகலாம். மெய்யனே விகிர்தா மேருவே வில்லா மேவலர் புறங்கள் மூன்றெரித்த கையனே காலார் காலனை காய்ந்த கடுந்தழல் பிழம்பன்ன மேனி செய்யனே செல்வத் திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் ஐயனே அடியேன் ஆதரித்தழைத்தால் அதெந்துவே என்று அருளாயே. மெய்யனே, அதாவது இறைவன் ஒருவனே மெய்ப்பொருளானவன் அப்படிங்கிறதுனால மெய்யனே அப்படிங்கிறாரு. விகிர்தா என்றால் பலவிதமான வேடங்கள் புனைகின்றவன், அதனால விகிர்தா. பக்தர்களை காப்பதற்காக அவர் பல வேடங்கள் புனை புனையக்கூடியவர் அப்படிங்கிறது தான், அதனால தான் விகிர்தா என்று சொல்கிறார். மேருவே வில்லா, மேருமலையை வில்லாக வளைத்து அவர் திரிபுரத்தை எரித்தார். அதனால அதுதான் இந்த கதை இங்கே சொல்லப்படுகிறது. மேருவே வில்லா மேவலர் புறங்கள் மூன்று எரித்த, அதாவது திரிபுரத்தை மேவலர்னா பகைவர்களுடைய புறங்கள் மூன்றை எரித்த கையனே, கைகளை உடையவனே. அதாவது வில்லை வளைத்து, மேருமலையை வில்லாக வளைத்து திரிபுரம் எரித்த கையனே. காலார் காலனை காய்ந்த, தன்னுடைய காலால், காலனைனா யமனை, மார்க்கண்டேயனுடைய உயிரை வாங்குவதற்காக யமன் வந்த பொழுது காலால் உதைத்து அவனை காப்பாற்றினார். அந்த கதை இங்கே குறிப்பிடப்படுகிறது. காலனை காய்ந்த கடுந்தழல் பிழம்பன்ன, அதாவது கடுமையான தழல் நெருப்பு, நெருப்பு பிழம்பு போன்ற மேனி உடைய உடலை உடையவன், அதனால மேனி செய்யனே, சிவந்த நிறத்தை உடையவனே. செல்வ திருப்பெருந்துறையில், செல்வ வளம் நிறைந்த திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் ஐயனே, செழித்த மலர்கள் நிறைந்த குருந்த மரத்தின் அடியில் உறைந்து அருள் புரிகின்ற ஐயனே.
தலைவனே அடியேன் ஆதரித்து அழைத்தால், நான் விரும்பி அழைத்தால் அதெந்துவே என்று அருளாய், அதென்ன அஞ்சாதே என்று அருள் புரிய வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. இங்கே இறைவனுடைய கைகளின் திறம், அதாவது கையால் மேருமலையை வில்லாக வளைத்து அவர் திரிபுரம் எரித்ததுனால கைகளின் திறமும் கால்களின் திறம், மார்க்கண்டேயனை காப்பாற்றுவதற்காக காலனை காலால் உதைத்ததும் சொல்லப்படுகின்றது. அடுத்த பாடலை நாம பார்க்கலாம். எட்டாவது பாடல். முத்தனே முதல்வா முக்கணா முனிவா மொட்டரா மலர் பறித்து இறைஞ்சி பக்தியாய் நினைத்து பரவுவார் தமக்கு பரகதி கொடுத்தருள் செய்யும் சித்தனே செல்வத் திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அத்தனே அடியேன் ஆதரித்து அழைத்தால் அதெந்துவே என்று அருளாயே. முத்தனே அப்படின்னா பாசங்களிலிருந்து இறைவன் அறுபட்டவன். உயிர்களை அவன் பாசத்திலிருந்து, அதாவது உயிர்களை அவன் மீட்க வேண்டுமென்றால், இந்த பிறவி பெருங்கடலிலிருந்து அவர்களை காப்பாற்ற வேண்டுமென்றால் அவன் பாசத்திலிருந்து அறுபட்டிருக்க வேண்டும். அதனால அவன் பாசத்திலிருந்து அறுபட்ட முத்தன் அப்படின்னு இறைவனை சொல்றாரு. முதல்வா, அவனே முதல்வானவன், ஆதியானவன், அதனால முதல்வா. முக்கணா, மூன்று கண்களை உடையவன். முனிவா, இங்கே முனிவா அப்படின்னு இறைவனை அழைப்பதுண்டு. ஏனென்றால் அவன் பந்த பாசங்கள் அற்ற முனிவர் போன்ற முனிவராக இறைவனை இங்கே குறிப்பிடுகிறார். மொட்டரா மலர் பறித்து இறைஞ்சி, இங்கே மொட்டுத்தன்மை நீங்காத, அரும்புத்தன்மை நீங்காத மலர்களை பறித்து அப்படின்னு குறிப்பிடுகிறார். ஏன்னா இங்கே இறைவன் இறைவனை வணங்குவதற்கு மலர்களை தூவி வழிபடுவது வழக்கம். அதுவும் இங்கே குறிப்பிடுவது தூய மலர்கள் என்று குறிப்பிடுவதற்காக வண்டுகள் மொய்க்கு முன்னாடியே அரும்புத்தன்மையிலே இருக்கும் பொழுதே அது நீங்க நீங்காத தன்மையிலேயே அதை பறித்து இறைஞ்சி பக்தியாய் நினைந்து, இறைவனை இறைஞ்சி வேண்டி பக்தியால் நினைத்து பரவுவார் தமக்கு, அவனுடைய புகழை பாடுகிறவர்களுக்கு பரகதி கொடுத்து அருள் செய்யும், தன்னுடைய இடத்திலே சிவபுரத்திலே இடம் கொடுக்கக்கூடிய இறைவன் பரகதி என்று அதை குறி வீடு பேறு அப்படின்றது அதோடைய பொருள். கொடுத்து அருள் செய்யும் சித்தனே. இங்கே சித்தனே அப்படின்னு இறைவனை குறிப்பிடுவதற்கு காரணம் சித்தி பெற்ற ஞானியைத்தான் சித்தனே அப்படின்னு சொல்லுவாங்க. இறைவன் ஞானி. சித்தனே செல்வ திருப்பெருந்துறையில், செல்வ மழம் நிறைந்த திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அத்தனே, செழித்த மலர்களையுடைய குருந்த மரத்தின் அடியிலே அமர்ந்து அருள் புரிகின்ற அத்தனே அப்படின்னா என்னுடைய தந்தை போன்றவனே, அடியேன் ஆதரித்து அழைத்தால், நான் விரும்பி அழைத்தால் அதெந்துவே என்று அருளாயே, அதென்ன அஞ்சாதே என்று அருள் புரிய வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. இங்கே ஒவ்வொரு பாடலிலும் அவர் தன்னை ஆட்கொண்ட இறைவன் குருந்த மரத்தின் அடியில் இருந்து குருவடிவாக ஆட்கொண்டதை பற்றி குறிப்பிடுகிறார். ஒன்பதாவது பாடலுக்கு போகலாம்.
மருளனேன் மனத்தை மயக்கற நோக்கி மறு மறுமையோடு இம்மையுங் கெடுத்த பொருளனே புனிதா பொங்கு வாளரவம் கங்கை நீர் தங்கு செஞ்சடையாய் தெருளு நான்மறை சேர் திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அருளனே அடியேன் ஆதரித்து அழைத்தால் அதெந்துவே என்று அருளாயே. மருளனேன் மனத்தை, அதாவது மயங்குகின்ற மனத்தை உடைய உயிர்கள், இங்கே மாணிக்கவாசக பெருமான் தன்னை குறிப்பிடுவது உயிர்களை பொதுவாக குறிப்பிடுவதாக கொள்ள வேண்டும். என்னுடைய மயக்கம் நிறைந்த என்னுடைய மனத்தை மயக்கர நோக்கி அப்படின்னா மயக்கம் நீங்கும்படியாக என்னை அருள் பார்வை பார்த்து மறுமையோடு இம்மையும் கெடுத்த, அடுத்த பிறவியோடு இந்த பிறவியையும், அதாவது பிறவி பிணியிலிருந்து நீக்கக்கூடியவன் இறைவன் அப்படிங்கிறதுனால இந்த இரண்டு பெரு பிறவிகளையும் கெடுத்த பொருளனே, அதை மெய்ப்பொருளானவனே அப்படிங்கிறது பொருள். புனிதா தூய்மையானவனே. பொங்கு வாளரவம் கங்கை நீர் தங்கு செஞ்சடையாய். இங்கே இறைவனுடைய ஜடாமுடியிலே பொங்கு வாளரவம், பொங்கு அப்படிங்கிறது இங்கே சினத்தை குறிக்கிறது. சின சினம் கொண்ட வாளரவம்னா கொடிய விஷமுடைய நஞ்சை உடைய அரவம், பாம்பை அவர் அணிந்திருக்கின்றார், அவருடைய முடியிலே அணிந்திருக்கின்றார். அதனால பொங்கு வாளரவம். அதே நேரத்தில் பொங்கு கங்கை, பொங்குகின்ற கங்கை, இன்னொரு பொருள் பொங்கி வருகின்ற கங்கை நீரையும் தன்னுடைய தலையிலே அணிந்திருக்கின்றார். அப்படிப்பட்ட செஞ்சடை உடையவன். இங்கே அந்த பொங்கு என்கின்ற வார்த்தை வாள் அரவத்துக்கும் பொருந்துகிறது, கங்கை நீருக்கும் பொருந்துகின்றது. பொங்கு அப்படிங்கிறது சினத்தோடு இருக்கின்ற பாம்பை குறிக்குது, இன்னொன்று பொங்கி வருகின்ற கங்கை நீரையும் குறிக்கின்றது. அப்படிப்பட்ட ஜடாமுடியை உடையவனே. தெருளு நான்மறை சேர் அப்படின்னா தெளிவாக தெரிகின்ற நான்மறை வேதங்களை வேதங்கள் ஒலிக்கக்கூடிய திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அருளனே, செழித்த மலர்களையுடைய குருந்த மரத்தடியின் அடியிலே அமர்ந்திருந்து சிறப்பாக அருள் புரிந்த அருளனே, அருள் வடிவான இறைவனே, அடியேன் ஆதரித்து அழைத்தால், நான் விரும்பி அழைத்தால் அதன்துவே என்று அருளாயே, அஞ்சாதே என்று நீ அருள் புரிய வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. அடுத்த நிறைவு பாடலை நாம பார்க்கலாம். திருந்து வார்பொழில் சூழ் திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் இருந்தவாறெண்ணி ஏசரா நினைந்திட்டு என்னுடைய எம்பிரான் என்றென்று அருந்தவா நினைந்தே ஆதரித்து அழைத்தால் அலைக்கடல் அதனுளே நின்று பொருந்தவா கையிலை புகுநெறி இதுகான் போதராய் என்றருளாயே. அதாவது இங்கே ஒவ்வொரு பாடலிலும் இறைவன் தன்னை குருந்த மரத்தின் அடியில் இருந்து குருவடிவாக ஆட்கொண்டதை சொல்றார். இங்கே திருந்து வார்பொழில் சூழ் திருப்பெருந்துறையில், இந்த திருப்பெருந்துறை என்கிற இந்த தலத்திலே திருந்து திருத்தப்பட்ட, அதாவது சீராக அமைந்திருக்கின்ற நீண்ட வார்பொழில் என்பது நீண்ட சோலையின் சூழ்ந்த இடம். அந்த இடம் அந்த இடத்திலே செழுமலர் குருந்தம் மேவிய குருந்த மரத்தின் செழித்த மலர்கள் நிறைந்த குருந்த மரத்தின் அடியில் சீர் இருந்தவாறெண்ணி இவர் அமர்ந்து அருள் புரிந்த அந்த நிலையை எண்ணி ஏசரா நினைந்திட்டு, இதை அவர் பின்னால பாடுறாரு, அதனால அந்த நிலையை எண்ணி எண்ணி ஏசரா நினைந்துட்டுன்னா இடைவிடாமல் அதையே நினைத்து வருந்தி நினைத்து, அதாவது ஏசரா என்பது வருந்தி நினைத்திட்டு அந்த அந்த இறைவனுடைய அருள் வேண்டும் என்று வருந்தி நினைப்பது. என்னுடைய எம்பிரான் என்றென்று, என்னை உடையவன் என்னுடைய பிரான் தலைவன் என்று அருந்தவா அரிய தவம் உடையவன். இறைவனை முனிவர் என்கிறார், அருந்தவா என்கிறார். அதனால அருந்தவா நினைந்தே, அவனை அவ்வாறு நினைந்து ஆதரித்து அழைத்தால், விரும்பி அழைத்தால் என்ன செய்வான் இறைவன்னா, அலைக்கடல் அதனுளே நின்று, அந்த அலை அலைகள் சூழ்ந்த இந்த பூமியிலே நான் நின்று கொண்டிருக்கிறேன், நின்று பொருந்த வா, நான் இங்கே நின்று கொண்டிருக்கிற என்னை என்னை அடையவா பொருந்தவா, கையிலை புகுநெறிகான், கைலாயம் அடையும் வழி இது தெரிந்து கொள் அப்படின்னு சொல்லிட்டு போதராய் நீ இங்கே வா என்று அருளாயே அருள்வாய் அப்படின்னு சொல்றாரு. இங்கே நான் இந்த பிறவி கடலை, அலைக்கடல் சூழ்ந்த இந்த உலகம் அப்படின்னு குறிக்கிறாரு. இன்னொரு பொருள், பிறவி கடலிலே இருந்து துயர்படுகின்ற உயிர்களை இறைவன் நீ என்னிடம் வா, கையிலை புகு நெறி இது அப்படின்னு சொல்லி அழைக்க வேண்டும் அப்படின்னு விரும்பி இறைவனிடம் வேண்டுகின்றார். இவ்வாறு ஒவ்வொரு பாடலிலும் இறைவனின் அருளை வேண்டி மாணிக்கவாசக பெருமான் வேண்டுவதாக இந்த பத்து பாடல்களும் அமைந்திருக்குது. நாம் மேலும் தமிழோடு பயணம் செய்யலாம். திருச்சிற்றம்பலம்.